வருகின்ற சங்கதிகளுக்கு வளரும் தமிழகம் கட்சி எடுத்துக்காட்டு இயக்கமாக இருக்குமே தவிர, ஒரு ரஜினி பாண்டியன் படுகொலைக்கு பிறகு இந்த இயக்கத்தையோ இந்த இனத்தையோ இந்த இளைஞர்களையோ நீங்க அச்சுறுத்த முடியாது. இந்த மாதிரியான அச்சுறுத்தலை கண்டு பயப்படுகிற இனம் அல்லது. அப்படி என்றால் ஏன் இமானுவேல் சேகரன் படுகொலைக்கு பிறகு ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர்களும் காங்கிரஸ் கட்சியிலேயே பண்ணை அடித்திருப்பார்கள், திராவிட முன்னேற்ற கழகத்திலே பண்ணை அடித்திருப்பார்கள். அதன் பிறகு இன்று புரட்சியாளர் இமானுவேல் சேகரன் படம் பதித்த போஸ்டர்கள் தமிழ்நாடு முழுவதும் ஒட்டப்படுகிறது. தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் வெவ்வேறு இயக்கமாக பயணித்தாலும் எங்களுக்கு கொள்கை ஒன்றுதான். தேவேந்திர குல வேளாளர் என்கிற அரசாணை பெற வேண்டும் என்று போராடினோம், இன்று பெற்றிருக்கின்றோம். தேவேந்திர குல வேளாளர்களுடைய நீண்ட நெடிய ஒரே கோரிக்கை பட்டியலிலிருந்து எங்களை வெளியேற்று. அதையும் நாங்கள் இருக்கின்ற காலத்திலே நடக்கும், நடந்தே தீரும். அதன் பிறகு எங்களுடைய ஆட்சியும் அதிகாரமும் இந்த 40 பாராளுமன்ற தொகுதியில் 20 தேவேந்திர குல வேளாளர்கள் இந்த ஆளுகின்ற கட்சியில் மாவட்ட செயலாளராக விரைவில் வருவார்கள். 40 பாராளுமன்ற தொகுதியிலும் 20க்கும் மேற்பட்ட தொகுதியில் பெரும்பான்மையாக இருக்கின்ற நாங்கள் 40 பாராளுமன்ற உறுப்பினர் வருவோம். தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் பெரும்பகுதியாக இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்கள் ஆட்சி அதிகாரத்தில் தமிழகத்தை ஆட்சி ஆளக்கூடிய சூழல் விரைவில் வரும். அதற்கான வேலையை வளரும் தமிழகம் கட்சி தலைமையும் அதற்கு ஆலோசனையாக இருக்கின்ற தோழர் போன்றவர்கள் எங்களை உருவாக்குவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. கொலை செய்தவர்களை பதிலுக்கு கொலை செய்வது பெரிய வீரம் அல்ல. நீ கொலை செய்த இடத்திலே நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். அதற்கான முடிவை நாங்கள் இருக்கிற காலத்திலே நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். தமிழ்நாடு முழுவதும் இன்று சட்டம் ஒழுங்கு சிரிப்பா சிரிக்கிறது. மாநிலத்தில் பேசக்கூடும் அளவுக்கு இருக்கிற மிகப்பெரிய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவர் வீட்டு வாசலிலே படுகொலை செய்யப்படுகிறார். அவர் சாமானியரா? அவர் ஒரு தேசிய கட்சியில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியில் ஒரு மாநிலத்தை ஆண்டிய பிஎஸ்பி பகுதி ஜமாத் பார்ட்டி இந்த கட்சியினுடைய மாநில தலைவர், ஒரு அடிப்படையிலே வழக்கறிஞர், இப்படிப்பட்ட பன்முகத்தன்மை கொண்டவர், எந்த நிலையிலும் சமரசம் கொள்ளாதவர். இப்போ ஒரு புதுசா பேர் வைக்கிறோம். இந்த யாருன்னா இந்த போலீஸ் வைக்கிற பேர் என்ன? அவர் பஞ்சாயத்து பேசினாரு, அவரு ஒரு பார்ட்டிக்கு வந்தாரு, ஒரு வழக்கறிஞர் ஒரு வழக்காடுவதற்கு ஒருவர் வந்தால் அவருக்கு வழக்குக்கு ஆதரவாக தான் செயல்படுவார். இது சட்டம்.
கட்ட பஞ்சாயத்து செய்தார். அப்ப தமிழகத்தில் கட்ட பஞ்சாயத்து இத்தனை ஆண்டு காலமா ஆம்ஸ்ட்ராங்குக்கு முன்னாடி, அண்ணன் பசுபதி பாண்டியனுக்கு முன்னாடி, தீபக் ராஜனுக்கு முன்னாடி, ரஜினி பாண்டியனுக்கு முன்னாடி யாரெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க?
லேடிஸை மட்டும் அனுப்பிவிடுங்க. வேனில் லேடிஸை மட்டும் அனுப்பிவிடுங்க வீட்டுக்கு. பசங்களாம் லேட்டாக போகலாம்.
எந்த சாதி செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு? கொலை நடந்த பிறகு கொலையாளிகளை வழக்கில் பதிவு செய்வதும், உங்களுக்கு ஆதரவாளர்களை மாவட்ட செயலர் திமுகவுடைய மாவட்ட செயலர் கேட்டு இவங்களெல்லாம் வழக்கில் சேர்க்க சொல்றாங்க, சேர்க்கலாமா வேண்டாமா? நீங்க எதுக்கு வேலைக்கு பாக்குற? நீ அரசாங்கத்தில் இருக்கிற, நீ படிச்சுட்டு வந்திருக்கிற, நீ வழக்கு பதிவு செய்யறதுக்கு திமுக ஆண்டுச்சுன்னா திமுக, அண்ணா திமுக ஆண்டா அண்ணா திமுக கிட்ட கேட்டு நீ எப்ப யாரு வழக்கு பதிவு பண்ணணும்னா நீ வேலை செய்யறதுக்கு தகுதி இல்ல, நீ அவங்ககிட்ட வேலை செய்ய. நீ அரசாங்கத்திட்ட மக்கள் வரி பணத்துல சாமானிய மக்கள் உழைக்கின்ற மக்களுடைய வரி பணத்துல சம்பளம் வாங்கிட்டு நீ அவனுக்கு வேலை பார்க்கறதுக்கு அப்படிதான் நீ இயங்குற. இன்னைக்கு அதுக்கே பிரச்சனை வந்திருக்கு. இன்று புதிய 3 சட்டங்கள் பாராளுமன்றத்தில் 140 MP இல்லாமலே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அது நடைமுறைப்படுத்தப்படுகிறது இந்தியாவில். இது யாருக்கு பிரச்சனையா மாறும் என்றால் உழைக்கின்ற மக்களுக்கும் போராடுகின்ற வெகுஜன மக்களுக்காக யாரெல்லாம் போராடுகிறார்களோ, உண்ணாவிரதம் இருந்தாலே 307 போடணும், கொலை முயற்சி போடணும்னு சொல்லி அந்த சரத்துல இருக்குது. இந்திய அரசியலும் சட்டம் உருவாக்கிய பாபா சாஹேப் அம்பேத்கர் இதை தான் அண்ணன் எழுச்சி தமிழர் தொடர்ச்சியாக சொல்லி வருகிறார். அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து இருக்கிறது என்று சொல்லுகிறார். அதுதான் இன்று நடந்திருக்கிறது. சமஸ்கிருதம் IPC CrPC அப்படின்னு தான் இந்திய அரசியல் சட்டம், இந்த இந்திய குற்றவியல் சட்டம் இருக்கிறது. ஆனால் இன்று சமஸ்கிருத பேர்ல இன்னைக்கு சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அப்ப அரசியல் சட்டம் இல்லாமல் நீர்த்து போக்க செய்வதற்காக மத்திய அரசு இதை கொண்டு வருகிறது. இதை குறிப்பிட்ட மாநிலங்கள் மட்டும் எதிர்க்கிறது. அவர்கள் எதிர்த்தாலும் அவர்களது சட்டத்தை நடைமுறைப்படுத்தினால் உழைக்கின்ற மக்களுக்கும் உழைக்கின்ற மக்களுக்காக போராடக்கூடியவர்களுக்கும் எங்களை போன்றவர்களுக்கும் சரியான நெருக்கடியை கொடுப்பதற்கு, அதுவும் காவல்துறை ஏற்கனவே இருக்கின்ற அதிகாரத்தை குறைக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்றோம். காவல்துறைக்கு இருக்கின்ற அதிகாரத்தை குறைத்தால்தான் நீதிமன்றத்தின் மீதும் சட்டத்தின் மீதும் ஆட்சி மீதும் நம்பிக்கை வரும். ஆனால் காவல்துறைக்கு ஏற்கனவே இருக்கின்ற அதிகாரம் பத்தாது என்று மேலும் அதிகாரத்தை கொடுத்தால் சாமானிய மக்கள் நடமாடவே முடியாது என்கிற சூழல் உருவாகும். அவர்கள் சொல்கின்ற ஒரே நாடு ஒரே கொள்கை என்கிற கோட்பாட்டின் அடிப்படையில் தான் இந்த பணியெல்லாம் நடக்கிறது. ஏதோ சாதாரணமாக எல்லாரும் வழக்கறிஞர்களும் இந்தியா முழுவதும் குறிப்பிட்ட மாநிலங்களில் போராடி கொண்டிருக்கிறார்கள். இடதுசாரிகள் எல்லாம் போராடுகிறார்கள். சாமானியர்களாக நாம் போராட வேண்டும்.
ஆடியோ வருதான்னு பாரு, கேமராவில் ப்ளே பண்ணு.
இது நம்ம மீது தான் திணிக்கப்படும். ஒரு சாதாரண ஜனநாயக நாட்டில் போராடுவதற்கு சட்டப்படி உரிமை இருக்கிறது. அது பாராளுமன்றத்திலே போராடுவதற்கே உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பொது வழியில் போராடுவதற்கே இங்கு சிக்கல் ஏற்படுது என்றால் இந்த மக்களை எந்த காலத்திலும் நாம் காப்பாற்ற முடியாது.
அன்பு தலைவர் அவர்களே, இதுக்கான போராட்டத்தையும் நீங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம். இது போன்று எந்த சட்டம் வந்தாலும் ஒரு சமூகம் உயர்ந்து கொண்டே போகிறது, ஒரு சமூகம் கீழே சென்று கொண்டே இருக்கிறது. யார் என்றால் உழைக்கின்ற சமூகமாக இருக்கிற அனைத்து சமூகமும், ஏழையா இருக்கின்ற அத்தனை சாதிகளும் பாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் ஒரு குறிப்பிட்ட சாதி, ஒரு குறிப்பிட்ட இனம் மட்டும் தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் ஆக்கிரமித்து வைத்துக் கொண்டு இந்த மக்களை இன்னமும் வாக்காளர்களாகவும் கூட்டம் நடத்துற இடத்திற்கு கூட்டத்திற்கு ஆள் சேர்க்கிற ஆள் பிடிக்கிற ஆட்களாகவும் பயன்படுத்தி வருகிறது. இன்னைக்கு திமுகவில் இருக்க வேண்டும், பெரும் பதவியில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் தேவேந்திர குல வேளாளர்கள் தான் இருக்க வேண்டும். அந்த கட்சி சமூக நீதி பேசுவது உண்மை என்றால் அப்படித்தான் இருக்க வேண்டும், அப்படித்தான் இருக்கணும். ஆனால் ஒரு மாவட்ட செயலாளர், 72 மாவட்ட செயலாளர் வைத்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் ஒரே ஒரு தேவேந்திர குல வேளாளர் கூட மாவட்ட செயலாளர் இல்லை என்பதுதான் வெட்கக்கேடான விஷயம். கிட்டத்தட்ட 2 கோடிக்கு மேற்பட்ட தேவேந்திர குல வேளாளர்கள், 1 கோடிக்கு மேற்பட்ட வாக்காளர்களை கொண்ட தேவேந்திர குல வேளாளர்கள், ஒரு மாவட்டம் சமூக நீதி பேசுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளராக ஆவதற்கு தகுதி இல்லை என்று சொன்னால், இந்த சமூக நீதியை வைத்து நீங்கள் இவ்வளவு ஆண்டு காலம் செய்தது என்ன எங்களுக்கு? இனிமேல் நீங்கள் செய்ய போவது என்ன? இதையெல்லாம் கேட்பதற்கு தான், இதையெல்லாம் பார்ப்பதற்கு தான், இதையெல்லாம் எதிர்கொள்வதற்குத்தான் வளரும் தமிழகம் என்கிற ஒரு அரசியல் இயக்கத்தை தொடங்கி அதற்கு பாளை பட்டாமலன் அவர்கள் தலைமையில் மிகப்பெரிய அரசியல் களத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த போர் தொடர்ச்சியாக அடக்குமுறை ஒடுக்குமுறை என்பது நிரந்தரம் அல்ல. எந்த நாட்டு புரட்சியிலும் மக்கள் புரட்சிக்கு முன்பாக எந்த அடக்குமுறையும் வெற்றி கண்டதாக வரலாறு இல்லை. சதாம் ஹுசேன் நம்ம வரலாற்றிலே நேரடியாக பார்த்தது. சர்வாதிகாரம் என்பது நீண்ட நாள் நீடிக்காது, ஆதிக்கம் என்பது நீண்ட நாள் நீடிக்காது. அது இந்தியாவிலும் பொருந்தும். விரைவில் இங்கு ஒரு மக்கள் புரட்சி ஏற்படும். அந்த மக்கள் புரட்சி தேவேந்திர வேளாளர்களால் ஏற்படும். உங்களுடைய அரசியல் எல்லாம் அதிலே தவிடுபடியாகும். நாங்கள் தலைமையேற்கின்ற நாள் மிக விரைவில் வரும், வரும், வரும் என்று கூறி ரஜினி பாண்டிக்கு மீண்டும் ஒரு செம்மார்ந்த வீர வணக்கத்தை கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.